சென்று பார்க்குற இடம் வந்து காவல் பார்க்க இருந்திருக்குது தனியாக. நல்லா இருக்கண்டா அக்கா வந்து சொல்லிட்டு போகிறார்.
வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி வராது.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு மன்னார் போப்புறோம். ஆர்ஆர் போப்புறோம்ன்றது தெரியுதானே உங்களுக்கு? அங்கால் நிற்கிறவர் யாருன்னு தெரியுதா? பன்னி பிளாக் அன்னையும் நானும் போகிறோம். ஆனால் வந்து நிறைய வீடியோக்களை நாங்கள் இன்றைக்கு பதிவு செய்வோம். அதுவும் வந்து ஒரு முக்கியமான காணொளிகளாக உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பயணம் பண்ணுறது இல்லை, அதை விட கொஞ்சம் கூடுதலாக வந்து சென்ட் பண்ணி போகிறோம் சில விடயங்களை. அதை விட இன்றைக்கு வந்து புதுசாக ஒரு ஆளை அறிமுகப்படுத்த போகிறோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இவரை வந்து நாங்கள் புதுசாக வந்து இன்றைக்கு கலந்து விட மாட்டார், அறிமுகப்படுத்துகிறோம்.
கலந்து விட மாட்டார்.
புது சேனல் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கான காணொளி தான் இது. இதை வந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அது என்ன சேனல்ன்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். மன்னார் போகும் வரைக்கும் எங்களோட நடவடிக்கை என்ன இருக்க போகுது, எப்படி எப்படியெல்லாம் வீடியோ வர போகணும்னு பார்ப்பீங்க. சரி, அவரோட வீடியோ வரும். பன்னி பிளாக் என்னத்தில் வருது?
பன்னி வியூ.
பன்னி வியூன்றதில் வரும். என் KT வியூன்ற யூடியூப் சேனலில் வரும். வாங்க பார்ப்போம் ஃபுல்லாக. பாருங்க, முதல்ல ரெண்டு படுக்கு தானே, அதில் ரெண்டு படுக்கு தானே. ஓ பாருங்க, பெரிய முதல்ல ரெண்டு முதல்ல படுக்குது இல்லையா? இதில் முதல்ல வளமையாக முதலாம் படுக்கிறது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சரி, இதில் ரெண்டு படுக்கு. இஞ்சி இஞ்சி பாரு, இஞ்சி சைஸு. அம்மா இங்க பாரு, இஞ்சி சைஸுகளை. கடவுள் காவல்.
இதுக்குள்ள ஆள் விழுந்தா கதை சரி.
கதை சரி, ஆளை பிடிக்கவே இல்லை.
கொண்டே போயிடும்.
இங்கே பாருங்க, இதில் ஒரு பெருசு. இங்கே பெருசு.
அதானே?
ஓ, அது கங்கால உண்டு. அது கங்கால் ரெண்டு படுக்குதா?
அதானே, நம்ம மரக்கட்டை மாதிரி தான் கிடக்குது.
ஓ, மரம்தான். எப்படி படுக்குன்னு பாருங்க.
குட்டியில பாருங்க.
லைன் கட்டி படுக்கணுமா இங்கே? ஆனால் ரெண்டு படுக்குது. அப்படியே நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த அதில் ஒன்று படுக்குது. டேய், கூப்பிட கூட எழும்புதில்ல, பார்க்குதே, கண் முழிச்சு கூட பார்க்குது இல்லைண்டா. பாருங்க எப்படி படுக்குதுண்டு. ட்ரோனை விட்டுருக்கணும், இப்போ கிட்ட கொண்டு போய் விடலாம். ஒரு பயபக்தி இல்லை, நாங்கள் சத்தம் போடுறோமெண்டு இல்லை. இங்கே கிடக்கா ஒன்றும் இல்லையா?
பாலம் எங்கே இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சாக்கள் சொல்லுங்கள். இதில் முதல்ல வந்து தொகையாக கிடக்குது. நீங்கள் நிச்சயமாக நீங்கள் அதை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் எங்களுக்கு, இந்த பாலம் எந்த இடத்துல இருக்குது, இந்த பாலம் முதல் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது. இதில் வந்து போர்டு போட்டுருக்குறாங்க. இது பாருங்க. சரியா? நாங்கள் முழங்காவிலுக்கால போய் கொண்டிருக்கிறோம். முழங்காவில் வந்து முதல்ல ஒரு ஆரம்ப காலத்தில் வந்து நிறைய மக்கள் நிறைய இருந்தது. இப்போ வந்து அப்படி இல்லை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம். கடையில எல்லாம் இப்போ வந்து ஓரளவு வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு முதல் கடைகளே இல்லை. புது புது கடையெல்லாம் வந்து இது வந்து போலீஸ் ஸ்டேஷன், முழங்காவில் போலீஸ் ஸ்டேஷன். இது முதல் அரசியல் துறை இயக்கத்தின் ஒரு பேஸாக இருந்தேன்னு நினைக்கிறேன். மாவீரர் துயிலும் இல்லம் பக்கத்தில் தான் வரும். பெரிய ஒரு ஆள் ஒரு தேவாலயம். இதில் வந்து சிவன் படுக்கிற மாதிரி, சிவன் ப்ளஸ் படுக்கிற மாதிரி ஒரு இருக்கு. இதுதான் முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம். மாவீரர் துயிலும் இல்லம் இதுதான். ஃபுல்லாக கட்டு கட்டி வேலியெல்லாம் கட்டி, கேட்டெல்லாம் கட்டி மதில் கட்டி இருக்கிறாங்க. அழகா இருக்கு. இந்தியாவில் வந்து பாடசாலை. பெரிய பள்ளிக்கூடம் தானே இது? பள்ளிக்கூடமா? ஓ, பள்ளிக்கூடம். இதுக்கெல்லாம் ஆதார வைத்தியசாலையும் இருக்கு. இது என்ன சந்தி என்னது? ஏதோ ஒரு பேர். முழங்காவில் சந்தி. பிள்ளையார் கோயில் இருக்கு.
இருக்குது பாருங்க, என்ன ஆலயம் தெரியல. சரி, இப்போ நாங்கள் அடுத்தது வெள்ளாங்குளம் சந்தி தான் அடுத்தது எங்களுக்கு. புதுசாக கட்டப்பட்ட பாலம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பாலம் வந்து மன்னார் பாதையில் புதுசாக உருவாக்கப்பட்ட ஒரு பாலம். அங்கே ஒரு சைவ கோயில் இருக்குது. மன்னார் வந்து வறண்ட இடம் வறண்ட இடம் சொல்றதால அஞ்சு பாருங்க, ஒன்றையுமே காணல. ஃபுல்லாக விடத்தல் மரம் தான் நிற்குது. இதாலே ஃபுல்லாக விடத்தல் தான், எந்த இதுலும் இல்லை. இதை விட ஆண்டாங்குளம், இந்தியாவில் இடப்பக்கம் திரும்பினா ஆண்டாங்குளம் 6.2 கிலோமீட்டர் தான் ஆண்டாங்குளம் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கணும். இங்க பாருங்க எப்படி பார்க்குற இடம்லாம் வெட்ட வழி ஏற. இந்தியாவில் அப்படி இருக்குது, அதே போல இந்தியாலேயும் அப்படித்தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஆமா, தூரத்துல தான் வந்து மரங்கள் தெரியுது. அடுத்த ஒரு இன்னொரு சிறப்பு என்னன்னா, பிரதான பாதை. பிரதான பாதை என்றால் ஒரு கார்பன் ரோட்டாக தான் இருக்கும் நாங்கள் யோசிப்போம். ஆனால் தனி கொங்கிரீட்ல அடிச்சிருக்கிறேன் பாருங்க. கண்ணு கட்டின தூரத்தை, கண்ணு கட்டின தூரத்துல மரங்கள் தெரியுது. கிட்ட விட்டா சைட்ல இருக்கிற விடத்தல் மரம் எங்களுக்கு அடிக்கும் கை. சரியான விஷயம் தெரியுமா அந்த முள்ளும்? ஓ, சரியான விஷயம். இந்த பாருங்க எப்படி இருக்காண்டு, ரெண்டு கரையிலேயும் கடல் தண்ணி, நடுவில் தான் இந்த பாதை இருக்குது. இது வந்து நாங்கள் மல்லாடி கேம்பை கடந்து மன்னார் டவுனுக்கு போய் கொண்டிருக்கோம், தலைமன்னார் பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போய் நாங்கள் காட்டுறோம் எப்படி இருக்கு இடம்ன்றதெல்லாம் பார்க்க போறீங்க, வாங்க. இது ஒரு தனி நாடு மாதிரி தான் இருக்குது. இந்த பாலம் இல்லையான்னு சொன்னா தனி நாடு, ரோடு இல்லையான்னு சொன்னா.
மன்னார் சந்திக்கு வந்துட்டோம். இது ஒரு ராணுவ காவலர். இந்த பாலம் இங்கே பாருங்க, அழகான இடம். இதுல கோட்டை இருக்குது, அதான் கோட்டை.
என்ன கோட்டை?
ஓ, அதுல கோட்டை, மன்னார் கோட்டை. மிக பிரம்மாண்டமான ஒரு பாலத்தை கடந்து தான் நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இப்போ மன்னார் நகருக்கு வந்துட்டோம். மன்னார் டவுன்.
இதுதான் மன்னார் டவுன்.
இப்போ இடத்துல ஹோட்டல்
அப்படியே நேராக போனால் தலைமன்னார் போகலாம்.
தலைமன்னாரே போகலாம். சரி, நாங்கள் இப்போ இடத்துக்கு போகணுமென்று தெரியாது எங்களுக்கு. இருந்தாலும்
நேராக போனால் தலைமன்னார் போகலாம்.
நாங்கள் இப்போ ஒரு இடத்துல நிப்பாட்டி இடத்த கேட்டு தான் போகணும். சரி, பார்ப்போம் எப்படி இருக்குது இடம்.
கோயில்
இது ஒரு பெரிய கோயில் என்ன
கொடுக்க போறீங்களா?
வந்திருக்கிறது இந்த ஹோட்டலுக்கு தான். இது மன்னார் நகரில் இருக்குது. என் நண்பன்ட பிள்ளைன்ற ஹீபேத்தே தான் இங்கே செய்ய போயினோம். அதுக்கு தான் வந்திருக்கிறோம். இதுக்கு மிக்கெல்லாம் வந்திருக்குது. இதுதான் இடம்.
ஆமாம், நாங்கள் வந்திருக்கோம்.
அதான்
பிறந்த நாள் தான்.
இதுதான் போகிறோமா பாட்டு.
பிறந்த நாள் எல்லாம் முழிச்சிட்டு வந்துருக்குறாங்க. நாங்கள் ஓட்டத்தோட வந்திருக்கோம்.
நாங்கள் நோம்பலாக தான் வந்திருக்கிறோம் ஓட்டத்தோட. சரி, நாங்கள் மேலே போகிறோம். பாட்டு போட்டிருக்கிறாங்களே, இப்போ ஃபுல்லாக எடுக்கலாம் நினைக்கிறேன். எங்கே ஒரு தடவையும் காணல. இவர்தான் அப்பா, பிள்ளைன்ற அப்பாவே வருதானே. இது வந்து முன்னுக்கு ஹோல் வந்து எப்படி இருக்குன்னு உங்களை பாருங்கள். முன்பக்கமாக இந்த ஹோட்டல்லாம் இப்போ நடக்குது. நாங்கள் முன்பக்கம் நின்று எடுக்க
ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மன்னார்
மன்னாரே பார்க்கலாம் பிள்ளை இருக்குது. சரி, இப்போ நான் ஹோலுக்கு போகணும். ரைட் ரைட், எல்லாம் போயிட்டாங்க, சாப்பாடு போயிட்டாங்களா உங்களுக்கு பிள்ளை எல்லாம் சாப்பாடு போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இவருக்கு தான் பிறந்த நாள்.
சம்பலும் சோறும் புளியானமா இருந்தாலும் வீட்டுல சமைச்சு சாப்பிடுற மாதிரி வராது.
அப்போ இன்றைய ஹோட்டல் சாப்பாடு எப்படி இருந்தா உங்களுக்கு?
சரியா? நாங்க தான் குளத்து மீனும் சம்பலும் சோறும் சாப்பிட்டாலும் முதல்ல அந்த டேஸ்ட் வராதுன்னு சொல்லுங்க. ஆ? எங்களுக்கு இல்லை வச்சு நான் மருமகன் நம்ம குளத்துல பிடிச்சி ஒரு ஜப்பா மீனை விரால் மீனை பிடிச்சி அது நெய்யிலே இதை ஒழிச்சு சம்பளோட சாப்பிட்டா அந்த டேஸ்ட் எங்க கிடைக்குமா?
இல்ல, அது சரி, அப்படியே இருக்கணும். இந்த ஹோட்டல் சாப்பாடு எப்படி இருக்கு?
இன்றைக்கு நல்லா இருந்துமே, நல்ல சாப்பாடு, நல்ல கவனிப்பு, எல்லாமே சூப்பர் சூப்பர்.
நல்லா
அது சொல்றது thanks பண்ணுங்கானே மேலே ஏறி வந்தோம். இப்போ இல்லாட்டி அப்படியே போயிருப்பாங்க.
ஹோட்டல் சாப்பாடு சூப்பர்னு சொல்கிறதுக்கு வந்திருக்கிறார். சரி, நல்லா இருக்கண்டா அக்காவும் வந்து சொல்லிட்டு போகிறா. இங்கே வேற நடுநாள் இல்லை, குறைஞ்சது நான் நினைக்கிறேன் ஒரு
30 வருஷத்துக்கு மேல.
சாப்பாட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள். ஒரு கோழின்ற லெக் பீஸ். இது வந்து இது என்ன கஜு கஜு கறி.
கஜு கறி.
இதுதான் ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதில் கையை கழுவிட்டு இங்கே குடிக்கலாம். இதுதான் வேல் ஹோட்டல். இந்த ஹோட்டலெல்லாம் வந்து நிற்கிறோம். சமையல் இன்றைக்கு இங்கே பாருங்க. இதைத்தான் அன்னாஸ், இதைத்தான் வன்னி விளக்கு. இது வந்து கஜு கஜு கஜுவில் செய்தது.
இன்னைக்கு நாங்கள் அன்னாசி பழ கறியும் கஜு கறியும் தான் இந்த முதலாவது இரண்டாவது.
சூப்பர் சாப்பாடு. கேசரி. இல்லை, மன்னார் ஒல்லாந்தர் கோட்டை என்று போட்டிருக்கணும் தமிழில். அடுத்து சிங்களத்துலேயும் இங்கிலீஷ்லேயும் இருக்குது. அதில் இன்னொரு விடயத்தை போட்டிருக்காங்க. இந்த கோட்டை முதல் முதலில் போர்த்துகேயர்களால் கிபி 1560இல் கட்டப்பட்டது. பின்னர் கிபி 1658இல் ஒல்லாந்தர்களால் கைப்பற்றப்பட்டது. இது ஒல்லாந்த கிழக்கிந்திய நிறுவனத்தால் இலங்கை ஒரு முக்கிய மையமாக பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லி இப்படி நிறைய எழுதியிருக்கிறாங்க. அவ்வளோத்தையும் வாசிச்சு கொண்டிருக்கலாம். எனக்கு இதில் வாசிக்கிறார்கள், வாசிங்க பார்த்து. உங்களுக்கு இந்த முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு அகழி தான் இந்த அகழி. இது வளைச்சிருக்கும், இந்த கோட்டையை வளைச்சி இருக்கும். இதில் நிறைய படிகள் எல்லாம் நின்று பார்க்குறாங்க. நாங்கள் இன்றைக்கு தான் முதல் முதலாக இந்த கோட்டைக்குள்ளே வாரோம். அதுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இது எங்கே மட்டும் போக மட்டும் தெரியலை எங்களுக்கு. இது இங்கே போய் கொண்டிருக்கோம். அங்கே மட்டும் போகணும். இங்கே வேறு அங்கே கப்பல் எல்லாம் கிடக்கு கடல்லையா? இங்கே வேறு இந்த கிடக்கு. கரை தட்டின மாதிரி கிடக்கு. நான் நினைக்கிறேன் சரிஞ்ச மாதிரி கிடக்குதா என்ன? கடல் அப்படி சரிஞ்ச மாதிரி இருக்காதுல்லோ. பெரிய போட்டு உண்டு. இதில் ஏறுறதுக்கு ஒரு படி வச்சிருக்கு. அடுத்தது புனரமைப்பு பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. கோட்டைக்கான புனரமைப்பு பணிகள் வந்து முதல் வந்து இப்படி இருக்கலன்னு நினைக்கிறேன். ஏதோ சாமான்லாம் கொண்டு இறக்கியிருக்கிறாங்க. வேலைகள் செய்து கொண்டிருக்கணும். இது கோட்டையின் முகப்பு பகுதி. அதுக்குள்ளெல்லாம் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம் உள்ளுக்கு. இங்கே இதுக்குள்ளே ஏதோ கட்டப்படுது. வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. ஏறுற பாதை, கோட்டையின் பாதைக்கு ஏறிக்கோங்க. ஒரு பாதை இதை உடைச்சிருக்காங்க. கல்லுல பாருங்க எப்படி இருக்காங்க. இப்போ நாங்கள் கோட்டையின் உள்பகுதிக்கு வாரோம். பாருங்க, இது ஒரு பகுதியாக இருக்கு. இது கோட்டையின் மேல் பகுதி. மேல் பகுதிக்கு வந்துட்டோம். எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம் சுற்றி பார்க்குறதுக்காக. கோட்டை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டப் போகிறோம். மன்னார் கோட்டை. தனித்தனி அறைகளாக இருந்தாலும் எப்படியும் ஒரு பகுதி வந்து நாங்கள் உடைஞ்சி எல்லாம் இதாண்டு கிடக்குது. நான் இப்பத்தியான இல்லை, இது 1500 சொச்சம் ஆண்டுகளுக்கு முதல் உருவாக்கப்பட்டதான் இந்த மன்னார் கோட்டை. பாருங்க எப்படி இருக்கு. கல்லுகள் எல்லாம் எப்போ பதிச்ச கல்லுகள்ன்றது தெரியலை எங்களுக்கு. இங்க பாருங்க, இது என்ன கட்டிடம்? அப்போ இது ஒரு அறையாக இருந்திருக்கு தனி. கரெக்டாக கீழே வச்சு தான் இதான் இருக்கிறான். சுற்றி பார்க்குறேன்டா பெரிய இடம். பிரதேசம் இது சும்மா சின்ன பிரதேசம் இல்லை. இது வந்து அப்படியே சுற்றி வரலாம். இருந்திருக்குது தனி அறை. அகழி எப்படி இருக்குன்னு சொல்லி வெறி பார்க்கக்கூடிய மாதிரி செய்திருக்கிறாங்க. பார்த்துட்டு அப்படியே வாரம். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோட்டைக்கு போய் பார்த்துருக்கிறோம். இந்த கோட்டைக்கு வந்து பார்க்கலன்னு இதான் முதல் தடவை நாங்கள் இந்த மன்னார் கோட்டைக்கு வாரது.
மிகப்பெரிய கோட்டை. வெள்ளாம்பெல்லாம் இருக்குது பாப்போம். தனித்தனி அறைகள், தனித்தனி கட்டிடங்கள் அப்படியே இருக்குது. வாழையெல்லாம் குலை போட்டு கிடக்கு.
என்னன்னா அந்த காலத்திலே தண்ணி டேங்கெல்லாம் கட்டி தண்ணி எடுத்துக்கிறாங்க.
ஓ, அந்த நான் நினைக்கிறேன் அதுக்கு புறா கட்டியிருக்கிறாங்களே. நிறைய பேர் வந்திருக்கணும். இதுலேயும் ஏதோ கட்டுன்ட்டு இருக்கேன். அடே, இதுக்கு தண்ணி. இதுக்குள்ளே வந்து இருந்து சென்று பார்க்கக்கூடிய மாதிரி செய்து வச்சுக்கிறாங்களே. வளர்ச்சியாகலி எப்படி இருக்குன்னு சொல்லி சென்று பார்க்குற இடம் வந்து காவல் பார்க்குற இடம் தான் இது. இதுக்கு இருந்து ஒரே ஒரு ஓட்டு தான் இருக்கா, அஞ்சால ஒரு ஓட்டு இருக்குது. இந்த பாருங்க எப்படி அவதானிக்கலாம் வந்து. அதே போல் இஞ்சாலையும் பார்க்கக்கூடிய இஞ்சால பக்கம் நாங்கள் இப்போ அடுத்த பக்கத்தால் பார்த்து கொண்டு போகிறோம். வளர்ச்சி அப்படியே சுற்றி இதில் ஒரு பாதை இருக்குது, இதில் ஒரு பாதை இருக்குது பாருங்க அப்படி இருக்குது. இந்த அதில் எல்லாம் பெரிய பெரிய கட்டுகள் இருக்குது. இங்கே வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. இங்கே யார் இருக்கிறான்னு தெரியுது இல்லை எங்களுக்கு. வேலைகள் செய்கிறாங்க. புனரமைப்பு பணிகள்லாம் வந்து வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் இதை புது வீடம் இதாக கட்டுறாங்க.
இதான இந்த ரூம்.
இதில் எந்த ரூம் உங்களுக்கு வேணும்?
இதுன்னு தெரியல பாபு.
நாங்கள் இப்போ முன்பக்கம் வந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு திட்டத்தோட கட்டுப்படுது, என்னன்னு தெரியுதில்லை. நான் நினைக்கிறேன் காலிலெல்லாம் அங்கே வந்து நீதிமன்றமெல்லாம் இதுக்குள்ளான இயங்குது. காலி கோட்டைக்குள்ளான் நீதிமன்றம் இயங்குது. அப்படி சில திட்டங்கள் இருக்கு, தெரியலை எங்களுக்கு. இது என்னன்னு தெரியல. தூக்கு மேடையெல்லாம் இருக்கிறது, தூக்கு மேடான்னு தெரியல. கோட்டையில் தூக்கு மேடை இருக்கும் கட்டாயம். அப்போ அதுதான் தெரியல இது. நாங்கள் இப்போ தூக்கு மேடைக்கிட்ட போய்க்கொண்டிருக்கிறோம். ஆற முதல் தூக்குறேன்னு தான் பிரச்சனை.
இதான் தூக்கு மேடை.
இங்க ஒரு தொங்குறான்.
இங்கே கிளி ஒன்று இருக்கு ஐயா.
ஆ?
இங்கே.
எங்க இருக்கு?
இந்த மேலே இருக்குது. தம்பி, கிளி ஒரு ஆள் இருக்குது இதுல. ரெண்டு இருந்தது, ஒன்று பறந்துட்டு ஒன்று இருக்குது.
எதுக்குள்ள அங்க இருக்கியா? கிணறு போதும்.
பாலத்துக்குள்ள அளவு இங்கே எப்படி போகுது?
இதெல்லாம் வந்து பார்க்க ஒரு வடிவு தானே.
பாலம் அவ்வளோ அழகு.
ஆக்கள் பாருங்க, வந்து கொண்டே இருக்கணும் பின்னரமாக.
பின்னரமாக தான் வந்து கொண்டிருக்கணும். புதுக்கேட்டா
ஓ.
தற்கொலை முயற்சி.
வாங்க போ.
மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். கோட்டையை பார்வையிடுறதுக்காக சிங்கள மக்களும் இங்கே வர்றதை பார்க்குறோம். முஸ்லீம் மக்கள் வரையினம், தமிழ் மக்கள் வரையினம், எல்லாருமே இங்கே வந்து கொண்டிருக்கணும்.
අරගොල්ලෝ කොහෙට ගියේ?
மீனை கண்டுட்டா. பெரிய மீனா உம்மா உம்மா ரூப்னா. இப்போ நாங்கள் கோட்டைக்கு இருந்து போய் கொண்டிருக்கிறோம் வழியில்.